ஏய், புடி, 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 புடி.
போட்டு, போட்டு.
போட்டுமா.
ஆ, ரோட்டில் தான் போகும்.
ரோட்டில் தான் போகும்.
லைட்டு போடுறேன், லைட்டு போடுறேன். பாருங்க, செம்மையான நண்டு பிடிச்சிருக்கோம். சூப்பரான நண்டு. ஆஹா, போட போடு.
10 நண்டு கொடுத்தா தேவலாம்.
பிடிச்சி தான் கொடுக்கணும். இருக்காங்களா தலைவர்?
பாத்தியா?
தட்டாடி, தட்டாடி, லைட் அடி, லைட் அடிடா. நான் நிற்கிறாங்களா? எங்கே போவாங்க அவங்க? அப்படியே ஜம்முனா வேலை முடிஞ்சு. இங்கே அடி, நல்லா அடிடா, லைட் அடிடா. ஏய், கொடுக்க பிடிக்கல இன்னும் நான்.
பார்த்து, பார்த்து, பார்த்து வேறு.
ஒரு கொடுக்கு மாட்டிருக்கு, இன்னொரு கொடுக்கு இப்போ தான் மாட்டி. கட்டி கட்டிட்டு கிடக்கூடாது. புடி, புடி, சாக்கு பிடிங்க டக்குன்னு.
ஆ, அப்படியே.
ஐயோ.
பார்த்து, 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 சாக்கு தெரியாது. என்ன கடிக்குதா, கடிக்குதா?
தண்ணி இல்லை. ஒன்று ஓடிட்டு. ஒன்று எஸ்கேப். இங்கே அடி, எல்லாம் குழப்பத்தில் இருக்கு. என்ன மாட்டலையே. டக்குன்னு பிடிக்கணும். ஓட போக முடியும். கடிக்குதுன்னா உயிர் போடும். இந்த புடி, புடி. அருமையாக நண்டு பிடிக்கிறோம்.
என்ன நண்டு?
ஐயையோ, தில்லை நண்டு.
தில்லை நண்டு. கடிச்சிட போகுது, கொடுக்கு போட்டதுன்னா கை துண்டாயிடும்.
ஏய், ஒரு கொடுக்கு பிடிக்கலடி. ஆ, பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டேன். அப்பா. ஐயோ, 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 ஐயோ. ஏய், பேசாம இரு.
தூக்கு, தூக்கு அப்படி.
யாருக்கிட்ட? சும்மா இரு. செம்மையான நண்டு.
வா, நண்டு துண்டா இருக்கு.
ஐ, புடி, புடி, புடி. ஐயா, ஏன்னா நீ வேற.
எங்கே உள்ளே போகணுமா?
ஒரு கொடுக்கு உடஞ்சி தானே முக்கியம்.
ம், ஆமாம்.
இப்போ நண்டு பிடிக்க போகிறோம். செம்மையாக பிடிக்கிறோம். அங்கே பாருங்க, அருமையாக நிற்கிது. அக்கா, மக்கா, இன்றைக்கி பிடிக்கிறோம். இதெல்லாம் அழகாக பிடிக்கலாங்க. ஒரே சிம்பிள் மேட்ரு தான். அப்படி வச்சு அமுத்தணும்னா வேலை முடிஞ்சிட்டு. அப்படியே ரெண்டு கொடுக்கையும் பிடிக்கணும். இல்லைன்னா நம்ம கை காலியாயிடும். செம்மையான நண்டு அப்பா. ஏய், சூப்பர் நண்டுங்க. அருமையான நண்டு. அப்பா, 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 இங்கே பாருங்க. செம்ம நண்டு. ஐயா, ஓ, கடிச்சிடாதா. ம், போடு.
சாக்குங்க, சாக்கு எடுத்துருவோம். ஆய், சும்மாரு. இது புடி மாடு. வாங்க, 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 வாங்க. உட்காரு. ஏன் அவசரப்படாத? எதுக்கு அவசரப்படுற? என்ன பிரச்சனை உனக்கு? ஏய், விட மாட்டேன் உன்னை. நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் உன்னை பிடிக்க தான் போகிறேன். பிடிச்சிட்டேன், இப்போ என்ன பண்ணுவேன்? பெரிய நண்டு கண்டது. அப்படியே அப்படியே அதான் இங்கே இருக்கு. முள்ளில் மாட்டிட்டு இருக்கிற.
பார்த்து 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 பார்த்து.
காட்டுக்குள்ளே நண்டு பிடிக்கிறோம், அருமையாக பிடிக்கிறோம் இன்னைக்கு. ஒரே அழுத்து தான், அவ்வளோதாங்க. நண்டை பிடிச்சாச்சு. ஏறிட்டா கையில்.
பார்த்து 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 பார்த்து.
ஹாய், பேசாம இரு. இல்ல, மாடு புடி மாடு. பாருங்க, செம்மையான நண்டு.
சேத்துக்குள்ளே பிடிச்சி, ஏய், பார்த்து பார்த்து பார்த்து.
ஏய், சும்மா இரு.
சேத்துக்குள்ளே பிடிச்சி காட்டுக்குள்ளே பிடிக்கிறீங்களா? பார்த்து பார்த்து இழு இழு. இது அந்த பூலா பூ மாதிரி நீ பாரு. இரு இருப்பா, பிடிச்சிக்கப்பா, நல்லா சாங்க பிடிப்பா.
நண்டு அருமையாக பிடிச்சிட்டோம். நல்ல பெரிய நண்டுங்க. லைட்டை பிடி. லைட்டு அடி, என்ன நெருக்கி அடியா? ஓடு ஓடு, ஏற்று ஏற்று ஏற்று.
என்ன கொடுக்கு தீம்பு அது?
நெருப்பு. லைட்டு.
லைட் அடி, கரெக்டாக குறிப்பாக அடி. ஆ, அதுதான். சினத்தில் அது.
ஒன்றும் பண்ண முடியாது. மாடு புடி மாடு. ஹாய் பேசாம இரு. சாக்கு பிடிங்க.
ம், இப்படி வந்துட்டா தான் நான் ஒரு கையில் இது பிடிச்சிருக்கிறேன். ரெடியாக போடு. ரெடியா வா. போடு, போடு, போடு. சீக்கிரம் வா, ரோட்டில் நிற்கிது, ஓடு ஓடு.
செம்ம நண்டு இது. அருமையான நண்டு, சூப்பர் நண்டு.
ரோட்லேயே வர இருக்குது நம்மள.
ரோட்லேயே வர இருக்குதா?
ம்.
இதை பிடிக்கிறது தான் பெரிய பிரச்சனை. கொடுக்கு பெருசாக இருக்கும், கடிச்சிச்சின்னா உயிர் போயிடும்.
அவ்வளோதான், உண்மைதான்.